அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமாக என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரி மாற்றம்லாம் கிடைக்க போகுது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயம்லாம் பரிகாரமாக நீங்கள் செய்யணும் என்பதை பற்றி தாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அப்படின்னா மட்டும்தாங்க உங்களுக்கு புரியும். மேலும் உங்கள் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தங்க இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒருத்தங்க துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு தொலைபேசி மூலமாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இவர்களிடம் சிறந்த முறையில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் ராசி ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் இவங்களிடம் சிறப்பான தகவல் சொல்லப்படுது. மேலும் ஏதாவது கெட்ட விஷயங்கள்னா ஆபத்து ஏதாவது நடக்க இருந்தால் கூட அதிலிருந்து விடுபட நம்ம ஈஸியான முறையில் பரிகாரமாக இவங்களிடம் செஞ்சுக்கலாம். மேலும் இவங்களை போய் நீங்கள் நேரில் தான் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. தொலைபேசி மூலியமாகவே கான்டாக்ட் பண்ணாமா போதும். ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. துலாம் ராசியில் சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில் பஞ்சமஸ்தானத்தில் வந்து சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய், அஸ்தமஸ்தானத்தில் குரு சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், ஐன சைன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமையப்பெற்றிருக்கு. மேலும் உங்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிக அளவில் இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வேணாலும் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த ஏழு நாட்களில் மற்றவங்களுக்கு போய் அவங்க கேட்காமலே நீங்களாவே தானாக போய் அவங்களுக்கு உதவி செய்வீங்க. அதில் அதிக அளவில் ஆர்வமும் காட்டுவீங்க.
மேலும் பெண்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலைகள் வரக்கூடும். அலைச்சல் இருக்கும். பண வரவும் இதோடு இருக்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த இழுபறியான நிலைகள் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயம் அனைத்துமே மாறக்கூடும். வீண் பேச்சுகளை குறைத்து கொள்வது முக்கியமாக இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன திருப்தி கிடைக்கும். அலுவலக தொடர்பான பணிகளில் சாதகமான நிலை காணப்படும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக கண்டிப்பாக இந்த ஏழு நாட்கள் அமையும். இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகுங்க. முக்கிய நபர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலும் ப பணம் சம்பாதிக்கும் திறமை அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் காணப்படும். கொடுத்த வேலையை திறமையோடு செய்து பாராட்டப்படுவீங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிக அளவில் இருந்து கொண்டே இருக்கும். மனதில் மகிழ்ச்சி பிறக்கும். பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதை ஆர்வம் அதிக அளவில் காட்டுவீங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. பயணங்களும் உங்களுக்கு அதனால் உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்வியில் முன்னேற்றம் அடைய பாடுபட வேண்டிய சூழ்நிலை வரும். கல்வி தொடர்பான பயணங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை வந்து பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அந்த விஷயங்கள் அனைத்துமே ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வரும். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு துர்க்கை அம்மன் அருள் கொடுப்பாங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் அந்த துர்க்கை அம்மனை நினைத்து வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்தால் அந்த அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக அந்த அம்மன் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தையே நடத்தி கொடுப்பாங்க. அதே போல் இந்த வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் வந்து திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். அதே போல் உங்களுடைய செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இந்த வாரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் நீங்கள் அலைய வேண்டும். ஆனாலுமே உங்களுக்கு சோர்வு உண்டாகாது. அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் பணிகளை உதவிகரமாக உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மேலும் மற்றபடி பதவி உயர்வோ சலுகையோ நீங்கள் இந்த வாரத்தில் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்றாற் போல லாபமும் இருக்காது. எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போதிய அளவு பண வசதி கிடைப்பதால் மன நிறைவு உண்டாகும். அலுவலகம் செல்லும் பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தங்களுடைய பணிகளில் எச்சரிக்கையோடு இருப்பதோடு சக பணியர்களிடம் வாக்குவாதங்களில் இருந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்கள் பதிமூன்று பதினெட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களின் அழகும் பொலிவும் அறிவுத்திறனும் கூடும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. பண விஷயங்களை மிக எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. நல்லவர்களோடு ஏற்படும் பழக்கத்தால் நல்லதை உங்களுக்கு இந்த காலகட்டமானது கொடுக்கும். மேலும் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கக்கூடும். உங்கள் தொழில் விஷயமா தீட்டிய முக்கிய திட்டங்கள் அனைத்துமே நிறைவேற எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்கும். அவர்களின் அவர்கள் தங்களுடைய வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. புதிய முயற்சிகள், பண வருமானம் ஆகியவை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரம்காரர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்படும். இன்னும் சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் கிடைக்கும். புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்கும். விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களோடு மகிழ்ச்சி பொங்க பொழுதுபோக்கை கழிப்பீங்க. சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலமான அனைத்து விஷயங்களும் தாமதமின்றி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். மேலும் புதிய தொழில் முயற்சிகள் அனைத்துமே அரசு உதவியோடு வெற்றி கிடைக்கும். மேலும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நல்லபடியாக சொன்ன தேதிக்கு நடக்கும். பணிபுரியும் பெண்மணிகளுக்கு பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். இன்னும் சிலருக்கு புது புது பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கமும் ஏற்பட்டு ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவார்கள். ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்கள் கண்டிப்பாக மாணவர்களால் பெற முடியும். இன்னும் சிலருக்கு இடமாற்றங்கள், பயணத்தால் துன்பம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்தோடு வாழ்க்கையில் முன்னேற முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சி கூட உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் அமையக்கூடும். மேலும் எப்பொழுதும் உங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டே தான் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமையப்பட்டிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும்னு வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.